வணக்கம் ஒரு டைரக்டருக்கோ தெரு ஆசிரியருக்கோ ஏற்படும் ஆரம்பத்தில் ஏற்படும் குழப்பம் எல்லாம் எனக்கும் இருக்கிறது இருந்து ஆரம்பிக்கிறது இந்த கதைய நாங்க சந்திச்சத பத்தி ஆரம்பிக்கிறதா முத முதல்ல எங்க பார்த்ததுன்னு நினைக்கிறதா எனக்கு தெரிய தெரியாதுன்னு தெரியும் நான் வந்து அமர்தான் இளையராஜான்னு இளையராஜா நினைச்சிட்டு இருந்தேன் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம் அங்க வந்து இளையராஜா அப்படின்னா இவர் எந்திரிக்காம உட்கார்ந்துட்டு இருக்காரு வேற யாரோ நடந்து வர்றாங்க அவ்வளவுதான் தெரியும் எனக்கு அதற்கு பிறகு சார் நான் இந்த மாதிரி மியூசிக் ரசிகன் ஆரம்பிச்சு அது கொஞ்ச நாள்ல அண்ணன் ஆகி ஐயா நாயி அது வந்து இப்போ எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க குணாவுக்கும் அபிராமிக்கும் ஒரு காதல் பாட்டு போட்டு கொடுத்திருக்காருன்னு இல்ல அது எங்களுடைய காதல் பாட்டு என் கண்மணிக்கு நான் எழுதிய கடிதம் அதுக்கு இசைய வச்சுட்டாரு அற்புதமான விஷயம் எனக்கு டைரக்டருடைய இதை பார்க்கும் போது பெரிய பிரமாண்டமான வேலையும் தான் அந்த இளையராஜா அவர்கள் எனக்கு பாடும்போது ஒரு சந்யாச மந்திரம் பாட வேண்டிய நேரம் வந்தபோது ஒன்னு பாடல்லாம் முயற்சி பண்ணாங்க விட்டுருங்க அதுதான் வரும் அப்படின்னாரு பாடலில் ஒரு பெரிய கிளாஸ் எனக்கு கிடைத்தது அந்த கவனம் பண்றது எஸ்பிவி குரல்ல இருந்தா நல்லா இருக்குமான்னு ட்ரை பண்றது அதெல்லாம் பண்ணாதீங்க உங்களுக்குள்ள ஒண்ணு இருக்கு அது கிடைச்சா போதும் அப்படின்னு சொன்னாங்க அந்த மாதிரி ஈஸியா இருக்கணுங்கிறது தான் அவர் அவரே உங்களுக்கு கொடுக்க போறாரு அந்த அட்வைஸ் அதை நானும் சொல்லுகிறேன் ஈஸி நிறைய பேர் அதுதான் தனுஷன் சொன்னாரு இந்த பிரஷர் ஆயிரம் வரும் பட் நீங்க எப்படி அவரை பார்க்கறீங்களோ அப்படி எழுதுங்க ஏன்னா எடுக்கணும்னு எடுத்தா எட்டு பார்ட் எடுக்கலாம் ராஜாவை பிடிக்காதவர்கள் எடுத்தா அது ஒரு படம் ஆனா எப்படி எடுத்தாலும் அந்த இசை மேதைங்கிறவர் தனித்து நிற்பார் பிடிக்காதவங்க சொன்னா கூட இதை மறக்க முடியாதுல்ல அவர் ஆறிலாம் கிடையாதுங்கன்னு ஆரம்பிப்பாங்க பிடிக்காது ஒரு அடி பாட்டு கேட்டா போதும் அந்த மாதிரி இப்ப கூட பேசிட்டு பொறாமை பிடித்தவர்கள் நல்லவேளை எனக்கு இசையில வந்து புரியும் அவ்வளவுதானே தவிர பெரிய பேராசை ஒண்ணும் கிடையாது அதனால எனக்கு அவர் மேல பொறாமையே கிடையாது அவர் செய்யறதெல்லாம் நானே செஞ்சிட்ட மாதிரி சந்தோஷம் எனக்கு அதாவது எங்க அப்பாவுக்கு வந்து பாடவே வராது சரிகம பதனீசாவை சானிதப்பா மகரிசான் பாடக்கூடிய அளவுக்கு தான் சங்கீதம் தெரியும் இப்படி எனக்கு வரல வரணும் வருது கத்துக்க அப்படின்னு சொன்ன மாதிரி எங்க அப்பாவுடைய நிலையிலிருந்து தான் நான் இவரை பாக்குறேன் நான் எனக்கு வராதெல்லாம் எல்லாம் இவருக்கு வருது அதான் பரவி ராஜா சொன்னாரு எப்படி இது அப்படின்னு ஆச்சரியப்பட்டுக்கிட்டே வருடங்கள் கடந்து விட்டனர் வெவ்வேறு ஆங்கிள் இருக்குங்க இவரை பத்தி இவங்க கூட வேலை பார்த்தவங்க சொல்ற ஒரு கதை மியூசிஷியன்ஸ் சொல்ற கதை இசையெல்லாம் தெரியாம இளையராஜா இளையராஜாவை தன்னுடைய டைரியா யூஸ் பண்றவங்க சொல்ற கதை என் கல்யாணத்தின் போது இந்த பாட்டு எனக்கு முதல் குழந்தை போறத போது இந்த பாட்டு பேர் அத்தனை பேரும் அத பேசுறாங்க வாழும் காலத்தில் என்றாலும் இன்னும் ஒரு நூறு வருஷம் கழிச்சு பிறந்திருந்தாலும் அவர் வாழும் காலத்தில் தான் வாழ்ந்திருப்பேன் ஏன்னா அவருங்கிறது இசைதான் அப்பவும் இருக்கும் அது அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன்னா நானும் அவரும் ரசிக்கும் ஒரு அமேடியஸ் மோசாட் என்ற படத்தில் ஒரு வைபோதிக மெசேஷன் ஒருத்தர் வந்திருப்பாரு யாரும் இப்போ அந்த காலத்துல பெரிய ஆளுங்க அவரு அப்படின்னு சொல்லி அவர் உட்கார்ந்துருப்பாரு அவர் மனநிலை சரியில்லாமல் உட்கார்ந்துருப்பாரு அவரை பார்க்க ஒருத்தர் போவாரு நீங்க பெரிய மெசிஷன் நான் பெரிய மியூசிக்லாம் போட்டிருக்கேன் கம்போசர் அப்படின்ட்டு வாசிப்பாரு இது நான் போட்டது அப்படியா இல்லையா இல்லைங்க இன்னும் பார்த்துக்கறேன் இன்னொன்னு வாசிப்பாரு ரொம்பணும் பாத்துக்குங்க கேட்டுக்கிறீங்களான்னு இல்லை அப்படின்னு கொஞ்ச நாளை முறைச்சிட்டு இன்னொன்னு வாசிப்பாரு கூடவே சேர்ந்து பாடுவாரு ஓ இந்த பாட்டு நீங்க பட்டிருந்தாதான் நான் தட் ரோஸ் மோஸ்ட் ஆட் அப்படின்னால அத அது இன்னொருத்தன் அப்படி புறவாமை அதுல கொந்தாளிக்க அங்க இருந்து ஆரம்பிக்கும் பாடம் தட்டி இளையராஜான்னு சொல்கிறதுக்கு ஆயிரம் நியூசிஷன்ஸ் இருக்குங்க அந்த மாதிரி எனக்கு இப்ப நான் தான் சொன்னேன் சாயங்காலம் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது எல்லோரும் மதம் மட்டும் பேசினா தான் நீங்கள் நேரம் இங்கேருந்து அங்கேதான் வர வேண்டி இருக்கும் அ அப்படின்னு சொன்னேன் உச்சகேன் டு த டேரெக்டர் நான் சொல்கிறது உங்கள் பார்வையில் உங்களுக்கு சொல்லணும்னு தோன்ற அந்த நெஜத்தை சொல்லுங்கள் ஏன்னா இந்த படம் இசை இளையராஜாவை பற்றிய படம் மட்டும் இல்ல பாரத் ரத்னா இளையராஜாவை பற்றிய படம் இது வாழ்த்துல டிமாண்ட் எங்களுடைய டிமாண்ட் இதுலயே கொஞ்சம் பாஷை எல்லாம் கம்மியா இருக்கு தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடா ஹிந்தின்னு இன்னும் இந்தியாவிலேயே இன்னும் நிறைய பாஷை இருக்கு அத்தனையும் சேர்த்து அவையிலெல்லாம் இந்த கூட்டி போவார் இவர் இப்போ சொன்னார் இல்லையா தனுஷ் எனக்கு வழி நடத்தும்னு உங்களை அவர் இசை வழி நடத்தி ரோடு போட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு எல்லா ஊருக்கும் போலாம் போக வேண்டும் நான் வந்து எனக்கு புறாமே கிடையாது அதான் நான் சொன்னேன் சாரின் ஆரம்பிச்சு அண்ணன் ஆரம்பிச்சு ஐயான் ஆரம்பிச்சு இப்போ வித்தியாசம் இல்லாமல் அவருக்கு அவருக்கு பாராட்டு வரும்போதெல்லாம் எனக்கு வருவதாக எனக்கு தோன்றும் அப்படிப்பட்ட ஒரு பாராட்டு விழாவாகத்தான் நான் இதை எடுத்துக்கொள்கிறேன் இதில் இன்னும் நிறையா சொல்வதற்கான விஷயங்கள் எனக்கு இருக்கிறது ஆனால் இதற்கு பிறகு இசை வெளியீட்டு விழா பிரமியர் திரு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது அங்கே எல்லாம் பேசுவதற்கு நிறைய இருக்கிறது பேசலாம் வாழ்த்துக்கள் வணக்கம்